வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா lucky readymade இருக்கும். அதாவது lucky readymade எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உக்கடம் கோட்டமேட்டில் இருக்குதுமா. நம்ம இப்போ இருக்கிறது luckyappakadaiயில் இருக்கிறோம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன ஐட்டம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்னா Bakreed item, special item, Kavya brand. Last ஒரு 10 டேஸ் பிஃபோராக ஆஃபரில் ஒன் டே ஆஃபரில் வந்து 695 போட்டேன். அப்புறம் ரெண்டாவது பீஸ் கிடைக்கவே இல்லை. திருப்பி கிடச்சி இப்போ தான் கிடச்சிருக்குது. இப்போ அது சேம் ரேட்டு தான், 695 offer piece, readymade bridal collection. வாய்ப்பே கிடையாது இந்த ரேட்டுக்கு, சான்ஸே கிடையாது. ரொம்ப அருமையான துணி, பிரிண்டட் சில்க் துணி உங்களுக்கு பியூர் கிரேப்பில் பிரிண்டட் சில்க் குவாலிட்டி வரும். சூப்பர் நெக் ஒர்க்கோட அருமையான எம்ப்ராய்டரி, வித்தியாசமான பீஸ், டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க. சூப்பர் செம்ம ரிச்சாக குவாலிட்டி செம்ம அருமையாக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L, XL, XXL, XXXL 3 size வரும். எல்லாம் பிரைடல் கலெக்ஷன் உங்களுக்கு ஃபுல்லாக பிரைடல் கலெக்ஷன். கொஞ்சம் இப்போ Bakreed டைமில் கடையில் ஷாப்பில் கொஞ்சம் கூட்டம் இருக்கனால கொஞ்சம் பீஸ் மடிக்க முடியாது இப்படி போட்டு வச்சிருக்கேன். செம்ம அருமையாக இருக்கு பாருங்க. அருமையான டாப் வரும். பேண்ட் பாருங்க, அதாவது பேண்ட் வந்து பேரல் பேண்ட்டு தான், பக்கா பேரல் பேண்ட்டு. தென் வந்து பார்த்தீங்கன்னா க்ரஷில் ஜரி வச்ச என்னது ஷால், க்ரஷில் ஜரி வச்ச பெரிய ஷால், இந்த ஜரி வச்ச பெரிய ஷால். இது மூணு சேர்த்து வரும் 695. இது ஆஃபர் ப்ரைஸ்மா. இது ஒன் டே ஆஃபர், இதுவும் one day offer, Bakreed special offer. கடைக்கு வந்து வாங்கி இந்த விலை கிடைக்காதுமா. கடைக்கு வந்து வாங்கி 845 வரும். இது offer price only for online price. Online மட்டும் கிடையாது, இது ஒரு செட்டு மட்டும் தான், அது முடிஞ்சிடும். திருப்பியும் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா லாஸ் ஆயிரும் எங்களுக்கு. ஜஸ்ட் விளம்பரத்துக்காக போட்ட item. Bakreed special offer 695. அதாவது சாதாரண தைய கூலியே வந்து நீ 500 ரூபா வரும். Printed crepe, printed pure printed கிரேப்ல quality, நெக்ல ஃபுல்லாக கோல்டன் எம்ப்ராய்டரி, ட்ரெஸ்ஸில் ஷாலு, ரெடிமேட், இதெல்லாம் சேர்த்து வரும் 695 ரூபா. Size L, XL, XXL, XXXL 3 size இருக்குது. ஒரு கேட்லாக் 12 பீஸ் வருமா இது உங்களுக்கு. இது ஒரு கேட்லாக் டிசைன் இது ஆக்சுவலாக. இது பாருங்க, இது ஒரு கேட்லாக், இப்படி தான் ஒரு கேட்லாக் தான் இந்த மாதிரி கேட்லாக். இந்த ஒரு கேட்லாக்கு பார்த்தீங்கன்னா 12 பீஸ் வரும். 10 பீஸ் 12 பீஸ் கேட்லாக் வரும். ஃபுல் கேட்லாக் இருக்குது. அருமையான ஐட்டம். இது ஒரு கலர். நெக்ஸ்ட் பார்க்க போகிற அதே இதில் பிங்க், சூப்பரான பிங்க், அருமையான தெரியுதாம்மா, அருமையான பிங்க்கு. இங்கே பாருங்க, விரிச்சு காமிக்கிற பாருங்க. சூப்பர் குவாலிட்டிமா, செம்ம அருமையாக இருக்கும். இது ஒன்று விரிச்சு காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இப்போ எல்லாம் விரிச்சு காமிக்க முடியாது, ஒரு பீஸ் மட்டும் விரிச்சு காமிச்சிடுறேன். பைக்கில் அப்படி காமிக்கிற பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். குவாலிட்டி தான் மெயின் மாதிரி. இது காட்டன், அதாவது காட்டனோ சாதாரண ரேயானோ கிடையாது மாதிரி. இது வந்து பிரிண்டட் கிரேப்பு, அதாவது கிரேப்லேயே பிரிண்டட் குவாலிட்டி. அதாவது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூடே வராது, கிரேப் மாதிரி ஷைனிங் இருக்கும். பிரிண்டட் ஸ்டஃப் உங்களுக்கு எம்ப்ராய்டரி, அருமையான எம்ப்ராய்டரி. பிராண்டு Kavya brand. நீங்கள் ஆன்லைனில் வேலை பார்க்கலாம், மீஷோவில், அமேசானில் எதில் வேணாலும் வேலை பார்க்கலாம். உங்களுக்கு எதில் தோணுதோ அதில் பாருங்கள். 695க்கு வாய்ப்பே கிடையாது, எங்கும் வாங்க முடியாது. ஒரே ஒரு செட்டு தான் வந்திருக்குது. 12 பீஸ், L 12, XL 12, அப்படி XXXL 12 அப்படி தான் வந்திருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஆர்டர் பேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ கலர்ஸ் காமிக்கிற பாருங்க. இது பிங்க், அருமையான பிங்க்கு. அப்புறம் பாருங்க, சூப்பரான ப்ரௌன். தெரியுதாம்மா? நாகப்பழ கலர் கிளியர் இருக்கா? கிளியர் இல்லை. இப்போ பாரு, நாப்பழ கலர், அருமையான நாப்பழ கலர், சூப்பரான கலரு. தெரியுதா? தெரியுதா? இப்போ நாப்பழ கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்க, இது ஒரு பிங்க்கு, சூப்பர் பிங்க். தெரியுதா கலரு? கீழே வச்சா ஸ்டாப் பண்ணு.
இந்த சூப்பரான அருமையான கலர், பீச் கலர் தான். ஒரு பீச் கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அருமையான கலர், எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலருமா. சூப்பர் சூப்பர் கலர். இங்கே பாருங்க, பக்கா க்ரீன், பீக்கா க்ரீன், அருமையான peacock green, super peacock green. இந்த ஸ்டைல் வரும் சூப்பரான பீக்கா க்ரீனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலர், என்ன கலர் பேர் சொல்லவே தெரியாது. அருமையான இங்கிலீஷ் கலர், டிஃப்ரெண்ட்டான இங்கிலீஷ் கலருமா, வித்தியாசமாக இருக்கும். இந்த பாருங்க, சூப்பர் கலர் தான், சூப்பரான கலர், ஸ்பான் கலர், பீச் மாதிரி ஸ்டைலில் லாவெண்டர், நல்லா பக்கா லாவெண்டர் தான் இந்த மாதிரி ஒர்க் வரும் லாவெண்டரில், சூப்பர் லாவெண்டர். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன், சூப்பரான மெரூன், டார்க் கஞ்சி மெரூன். பட்டில் வரும்போது பட்டில் அதே சேம் கஞ்சி மெரூன், அருமையான மெரூன். இல்லை பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ் எல்லா சைஸுமே இருக்குதுமா. L, XL, double XL, triple XL இருக்குது. பக்கா ஆஃபர் ஐட்டம். 695 சான்ஸே இல்லை. என் ஷாப்பில் வந்து இந்த விலைக்கு வாங்க முடியாதுமா. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் மட்டும் இந்த ரேஞ்சுக்கு தருவோம் உங்களுக்கு. இது ஒன் டே ஆஃபர், இது Bakreed offer, only one day offer தான் இது. சரி கிளீனா, ஒன்லி ஒன் டே ஆஃபர். வெறும் 695 ரூபா பிரிண்டட் கிரேப்பு. 695க்கு பிரிண்டட் கிரேப்பு எந்த கடையில வாங்க முடியாது. Kavya பிராண்ட், எதுவுமே ஆன்லைன் ஐட்டம் கிடையாது. 100% பிராண்டு, Kavya பிராண்டு. நீங்கள் ஆன்லைனில் பார்க்கலாம், எல்லாத்துலேயுமே பார்க்கலாம். தான் கலர் பாருங்க, மைல் ப்ளூ, அருமையான மயில் ப்ளூ, சூப்பர் ஸ்டைல் வந்து விரிச்சு காமிக்கணும், செம்மையாக இருக்குது பாருங்க. எல்லாம் பிரைடல் கலெக்ஷன், பக்ரீத் ஸ்டைல் மாதிரி. கல்யாணத்துக்கு போட்டுக்கலாம், ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம், பக்ரீத் போட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். பக்கா எம்ப்ராய்டரி, பக்கா எம்ப்ராய்டரி. இங்கே பாருங்க, இது ஷால் பாருங்க, சில்க்லேயே வரும் ஷால், சில்க் கிரஷ்லேயே சில்க் ஷால் வரும் உங்களுக்கு. பேண்ட் பேரலல் பேண்ட் வரும். இது வெறும் 695 ரூபா, 695க்கு சான்ஸே கிடையாது. இது வந்து ஒன் டே ஆஃபர்மா. அப்பா கடையை பொறுத்த வரைக்கும் இது ஒன் டே ஆஃபர் தான். ஒன் டேனா பக்ரீத் ஆஃபர். இது லாஸ்ட் வீக் போட்டிருந்தா திருப்பி இப்போ தான் வந்திருக்குது ஐட்டம். என் ஷாப்பில் வந்தால் கூட இந்த விலைக்கு வாங்க முடியாது. வெறும் 695. நீங்கள் ஆன்லைன் எல்லா மார்க்கெட் ப்ரைஸ் நீங்கள் பார்க்கலாம். கடை வீதி ப்ரைஸும் 985, 985 ரூபா கடைகள் ப்ரைஸ் வரும். ஆன்லைன் ப்ரைஸ் 845 வரும். நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ், luckyappakadai ஆஃபர் ப்ரைஸ் வெறும் 695 ரூபா. தையக்கூலி 500 ரூபா போச்சு, யோசிச்சு பாருங்க. இந்த விலைக்கு வாய்ப்பே கிடையாது. மொத்தம் 12 பீஸ் காமிச்சிருக்கேன். இதில் யார் யாருக்கு என்னென்ன பீஸ் வேணுமோ ஆர்டர் உடனே ப்ளேஸ் பண்ணுங்க. ஸ்க்ரீன் நம்பர் தெரியும் உங்களுக்கு. Size wise L, XL, double XL, triple XL வரைக்கும் இருக்குதுமா. முடிஞ்ச அளவு சீக்கிரம் ப்ளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். பக்ரீத் டைம் ஒரு இந்த வீடியோ வெளியே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல எல்லாமே முடிஞ்சிடும். திருப்பி திருப்பி சொல்கிறேன், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. நெக்ஸ்ட் டைம் நாளைக்கு வேறு ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.